அனைவருக்கும் வணக்கம். Makhiz Thamizh சேனலுக்கு உங்களை வர வைக்கிறேன். அனைத்து சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய வணக்கம். என்னது இது நீட்டாக பச்சை கலரில் நீட் நீட்டாக தொங்குதுன்னு பார்க்குறீங்களா? இதுதான் புடலங்காய். அதுலேயும் அரிதாக இருக்கிற நீட்டு புடலைன்னு சொல்லுவாங்க. இந்த புடலங்காய் பற்றின வீடியோவை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். என்னோடய ஃப்ரெண்டு பத்மா அவங்க வீட்டில் காய்ச்சது தான் இந்த எல்லா புடலங்காவும்.
என் ஃப்ரெண்டு வீட்டில் வந்த நீட்டு புடலை, பச்சை பாம்பு நீட்டு நீட்டாக தொங்குற மாதிரியே லைன் லைனாக நிறைய தொங்குது. இது வரைக்கும் எத்தனை அறுத்துருக்கீங்க?
6 6 7 இருக்கும்.
6 7 அறுத்துட்டீங்கல்ல. இப்போ வந்து எத்தனை தொங்குது பாருங்க. 1 2 3 4 5 6, அது ஒன்று 7. அந்த 7ஆவதா இருக்கிற அந்த பெருசு மட்டும்தான் விதைக்காக விட்டுருக்காங்க. வந்து ரொம்ப பெரிய ஹைட்டு. இது எத்தனை அடி? 7 அடி.
7 அடி அளந்தாச்சு. 7 அடி.
7 அடியா? இதை கட் பண்ணவே மனசு வராது போல இருக்கு. எத்தனை நாள் வச்சு சமைக்கலாம்? இது ஒண்ணுத்தையா 2 நாள் சமைக்கலாமா?
ஒரு 4 வீட்டுக்கு கொடுத்துடலாம் கட் பண்ணி.
4 வீட்டுக்கு கொடுக்கலாமா? சூப்பர்.
அந்த பிளான்ல தான் இருக்கேன் நான். கட் பண்ணி ஒரு 4 வீட்டுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணி.
எங்களுக்கு ஒண்ணு பார்சல் வந்தோம்னா
நிச்சயம் நிச்சயம்.
நல்லா இருக்கு. நல்லா பெருசா ஹைட்டா வந்துருக்குது. இருக்கிறதுலே இதுதான் பெருசுங்க.
ஆமாம், இவ்வளோ வருஷத்துலேயே இது ரொம்ப பெருசு தான்.
எங்க வீட்லயும் வந்தது, ஆனா இந்த அளவுக்கு பெருசு இல்லை.
எனக்கு கீழே இன்னும் வந்துச்சு, 6 அடி வந்துச்சு. இது 6.75 தொட்டுட்டு நேற்று எங்கள் வீட்டுக்காரர் அளந்ததுக்கும் இன்னும் கீழே வளர்ந்துருக்கு. இப்போ இன்னைக்கு வளர்ந்துருக்கு.
அப்படியா? அதுதான் அன்னைக்கு விட இன்னைக்கு நல்லா வளர்ந்துருக்கு.
நான் ஏற்கனவே shorts இல் சொல்லியிருப்பேன், அவங்கக்கிட்ட தான் விதை வாங்கி நான் போட்டிருந்தேன்னு. எங்கள் வீட்டில் ஒரு 4-5 காய்ச்சுது. அதில் ஒன்று மட்டும்தான் விதைக்காக விட்டு வச்சுருந்தேன். அந்த விதையை தான் வந்து இவங்கக்கிட்ட கொடுத்தேன். அந்த விதை மூலமாக வந்த நீட்டு புடலை தான் இது எல்லாமே. கீழே தெர்மோகோல் பாக்ஸில் மூணே மூணு விதையை மட்டும்தான் இவங்க வச்சுருந்தாங்க. அது வளர்ந்து நிறைய காய் காய்ச்சுது. பொதுவாக புடலங்காயின்னா சின்னது தான் பார்த்துருப்போம். இது கொஞ்சம் ரேர் வெரைட்டி, அதனால் ரொம்பவே ஆளை விட ரொம்ப பெருசாக இருக்குது. இந்த புடலங்காய் கொடிக்காக ஊட்டச்சத்தாக 2-3 முறை பஞ்சகவ்யம் மட்டும் கொடுத்துருந்தாங்க. பந்தல் போட்டு வச்சும் வெயிட்டு தாங்காமல் கீழே இறங்குனதுனால பெரிய பெரிய கட்டையெல்லாம் வச்சு மேலே ஏற்றிருந்தாங்க பந்தலை. இப்போ அவங்க வீட்டு மாடியில் தான் இருக்கேன். அங்கே கீழே தெரியுது பார்த்தீங்களா, அந்த தொட்டியில் தான் அவங்க அதை போட்டு மேலே கொடி ஏற்றிருக்காங்க. அந்த தொட்டிக்கு பக்கத்தில் அத்தி மரம் இருக்கிறதுனால அந்த அத்தி மரத்தோட இலையெல்லாம் வந்து அந்த தொட்டியில் விழுந்து ஒரு 4-5 மாதமாக அதிலே இருந்திருக்கு. அது அந்த தொட்டியில் இருக்கிற மண்ணுக்கு உரமாக இருந்திருக்கு.
எத்தனை அடி அந்த பாட்டில் வச்சீங்க?
ஓகே.
2.5 அடி அகலம், 1.5 அடி, 1.25 அடி நீளம் இருக்கிற அந்த ஒரு இது மாதிரி பாஸ்கெட்ல தானே?
ஆமாம் ஆமாம், 1.25 அடி ஹைட்டு. ஆமாம், இந்த மாதிரி தொட்டி தான், இந்த சைஸ் தொட்டி.
இது மாதிரி தொட்டியில தான் வச்சாங்க. இது மாதிரி தொட்டியில வச்சு எத்தனை ஒரு 3 வச்சிங்களா? 3 செடி வச்சிங்களா?
3 3 3 3.
3 செடியிலேயே வந்து இத்தனை பெருசு பெருசாக காய் காய்ச்சிருக்கு. நல்லா பெருசாக அது மாதிரி ஆளை விட ஹைட்டாக இருக்குது. இருக்கிறதுலே ஹைட்டு அந்த விதைக்கு விட்டது தான். இது பாருங்க என்னோட ஹைட்டு. என்னோட ஹைட் இவ்வளோ தான் நிற்கிது, இவ்வளோ தான் இருக்குது என்னோட ஹைட்டு. இதுலேருந்து பாருங்க ஒரு 2 அடி எக்ஸ்ட்ரா இருக்குது. இதுவே சின்னது தான், ஆனால் விதைக்கு விட்டது அதை விட பெருசு.
கட் பண்ணதெல்லாம் இதை விட பெருசு.
கடைசியாக கட் பண்ணது வந்து 7.25 அடிக்கு அவங்க பெருசாக கட் பண்ணியிருக்காங்க. இந்த ஒன்றுத்தை தான் நல்லா விதைக்கி விட்டுருக்காங்க. இது பாருங்க, பிடிக்க கூட முடியல. ஒரு கையை வச்சு பிடிச்சா கூட
இது பிஞ்சியாக தான் இருக்குது முத்தெல்லாம். நான் உங்களுக்கு இப்போ ஏற்கனவே கொடுத்தேன்ல, அதே அதுதான் அந்த மாதிரி தான் இருந்துச்சு.
ஆ சரி சரி சரி. ஃபுல்லாக இதை பிடிச்சா கூட இது பிடிக்க முடியல. இது பாருங்க, கேப் இருக்கு. அப்போ எவ்வளோ தடி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இதுதான் சொன்னல ஹைட்டு.
இதோட இலையை வச்சு கட்டி
மஞ்சள் இலையிலேயே வச்சு கட்டி வச்சிருக்காங்க. அது கீழே ரொம்ப தொங்கி தொட்டியில இடிச்சுக்கோன்றதுக்காக அவங்க வந்து மஞ்சளோட அந்த காஞ்சதை வச்சு கட்டி ஒரு 3 அடி எக்ஸ்ட்ரா இருக்கும் இல்லைங்க.
இருக்கு. நல்லா க்ராஸாக போகுது.
ம்
வரும், எதுவும் 7 அடிக்கு மேலே வரும்னு நினைக்கிறேன்.
ஆ இருக்கும் கண்டிப்பாக. இது 1, இந்த இது ஒரு 2, அப்புறம் இந்த இது ஒரு 3, இது ஒரு 4. அடுத்தது அடுத்த பேட்சுக்கு பிஞ்சுலாம் வந்துட்டு 4, இது ஒரு 5, 6, 7, 8, 9. இருக்கிற சைஸ்ல நீட்டா இருக்கிறது 9.
9
இதுக்கு முன்னாடி எத்தனை பறிச்சிங்க?
ஒரு இருக்கும். 6 7 6 7 படிச்சிட்டோம்.
6 7
அதிகமாக தான் இருக்கும், அதுக்கு மேலே தான் இருக்கும்.
ஏற்கனவே 6 7 பறிச்சுட்டாங்க. அதுல அது பறிச்சதுல எனக்கு ஒன்று கொடுத்துட்டாங்க, பொரியலை பண்ணியாச்சு.
போட்டு உடச்சி
நல்லா இவ்வளோ திக்கா இருந்தாலும் இது வந்து முத்தல் இல்லை, நல்லா இலசாதான் இருக்கு. நல்லா இருந்துச்சு. ஆனா இவ்வளோ பெருசு பார்க்கறது ரொம்ப ரேரு தான். சூப்பர். வேற என்ன இதுக்கு போட்டீங்க உரம்? வேற எதுவும் இல்லைல்ல, இலை தழை மட்டும்தான் போட்டாங்க இவங்க. அதுதான் ஒரு ப்ளஸ்ஸு. 1 2, இந்த இங்கே ஒன்று இருக்கு பாருங்க. இந்த 3, இந்த தொட்டியில் இந்த 3 மட்டுமே வச்சு இந்த ஹைட் ஏற்றிருக்காங்க பாருங்க.
வந்துட்டு தெர்மாக்கோல் பாக்ஸ், நான் அந்த மீன் பாக்ஸ் சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான். இதில் பார்த்தீங்கன்னா நான் 3 கொடி தான் வச்சுருக்கேன். 2 3 3 கொடி வச்சுருக்கேன். எனக்கு வந்து இங்கே வந்து பக்கத்தில் வந்து அத்தி மரம் இருக்குது. நான் வந்து அந்த அத்தி மரத்துக்கு மேலே கொடி ஏற்றியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கொடி வந்துட்டு இப்படி படர்ந்து வந்திருக்கு பாருங்கள். இது வந்து என்னோடய மாடி, நம்ம மொட்டை மாடியோடைய பந்தல் இது. அந்த பந்தலுக்கு மேலே எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டேன், வேறு எதுவும் இல்லை. அதுதான் ஃபுல்லாக இருக்கிறது. இந்த பந்தல் ஃபுல்லாக இருக்கிறது எல்லாமே அதுதான். நான் கீழே இருந்து தான் மேலே கொண்டு வந்திருக்கேன்.
இதில் இவர் கட் பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டம். அதனால இவருக்கு மட்டும் கொஞ்சம் ஸ்டூலை போட்டு ஏறி பறிப்போம்.
பார்த்துங்க.
இந்த புடலை மட்டும்தான் என்னோட ஹைட்டுக்கு இருக்கு.
ஓ, உங்களோட ஹைட்டு.
என்னோட ஹைட்டுக்கு கரெக்டாக இருக்கு இது.
ஓகே,
ஓகே, இது ஒன்று, இதுவா
2. இது இது இது
இதுவுமா?
குழந்தைய தூக்குற மாதிரி இருக்கு.
எவ்வளோ சந்தோஷமாக ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறீங்க நீங்கள்.
ஆமாங்க, வீட்டுல வர்றதுன்னா பெரிய விஷயம் இல்ல.
நீங்கள் போங்க, அது போங்க, அது போங்க.
நாலாச்சு, அவ்வளவுதானே? இந்த நாள் மட்டும் போதுமா?
ஆ போதும்ப்பா, இதெல்லாம் இன்னும் இருக்கட்டும், பரவாயில்ல.
இன்னும் ஓகே. இப்போதைக்கு இந்த நாள் மட்டும் கட் பண்ணியாச்சு. எப்படி இருக்கு பாருங்க.
உங்களுக்கு மூச்சு வாங்குதே.
இதை கட் பண்ண முடியல நமக்கு, அது மூச்சு வாங்குது. இருக்குங்க, சூப்பரா இருக்கு.
முடி வச்சுருங்க, அப்படியே அப்படியே வாங்கி போங்க. கரும்பு எடுத்துகிட்டு போகிற மாதிரி எடுத்துகிட்டு போங்க. எங்கே ஸ்க்ரீனுக்குள்ளே அடங்கவே மாட்டேங்குது. அப்படியே இருங்க, உட்காருங்க.
ம் ம் ம்.
ஆ கட் பண்ணுங்க. மேலேயே பிடிச்சிக்கோங்க, கீழே விட்டிங்கன்னா உடஞ்சிரும்.
திட்டிட்டு கூட போகுது.
எவ்வளவு?
7 6:45.
6:45.
ஒவ்வொரு புடலங்காவும் 6.75, 7, 7.25ன்னு அத்தனை அடியில் புடலங்காய் காய்ச்சிருந்தது. நிறைய காய்ச்சிருந்தது. அதனால் இவங்க அடிக்கடி ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் நிறைய காய் கொடுத்துருந்தாங்க. ஒரு நாள் பார்ப்பேன், பார்த்தா வந்து ஒரு 4-5 காய் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு 2 நாள் போய் பார்த்தோம்னா அதுக்குள்ளே பார்த்தா இல்லாமல் போயிருக்கும். என்னங்க காணோன்னு கேட்டால், நான் இப்போ தான் ஃப்ரெண்டுக்கு கொடுத்தேன், அண்ணன் வீட்டுக்கு கொடுத்தேன்னு இதே தான் சொல்லிகிட்ருப்பாங்க. அந்த அளவுக்கு காய் நிறைய காய்ச்சிருந்தது இவங்க வீட்டில். எனக்கே 3 காய் கொடுத்துட்டாங்க. தொட்டியில் வச்ச 3 கொடியிலே இந்த அளவுக்கு காய்ச்சிருக்குன்னா தரையில் வச்சு மெயின்டைன் பண்ணால் எவ்வளோ காய் காய்க்கும்னு பார்த்துக்கோங்க.
ம்.
Happy birthday.
ஓகே, ஓகேவா? சூப்பர்.
காய்ச்ச ஒவ்வொரு புடலங்காவும் 1.5 கிலோ 2 கிலோ வெயிட் இருந்தது. அவ்வளோ தரமான விதை. 4-5 புடலங்காய் விதைக்காக விட்டிருந்தாங்க. ஒவ்வொரு புடலங்காலையும் குறைஞ்சது ஒரு 100 விதைக்கு மேலேயாவது இருந்தது. ஒவ்வொரு விதையும் தரமாகவும் இருந்துச்சு. எல்லா விதையும் எடுத்து மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த விதைகள் எல்லாமே அவங்க சேல் பண்ணுற ஐடியாவிலையும் இருக்காங்க. உங்களுக்கு இந்த நீட்டு புடலையோட விதை வேணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் அவங்களோட நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அவங்க அந்த டீட்டெயில்ஸை கேட்டுக்கோங்க. மெசேஜஸில் ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க, நீங்கள் விதை போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த விதையை எடுத்தீங்கன்னா இலவசமாக கொடுப்பீங்களான்னு. நான் எப்போ போடுவேன்னு எனக்கே தெரியாது. எனக்கு டைம் இருக்கும்போது தான் போட முடியும். அதனால் வேணும்னு நினைக்கிறவங்க அவங்கக்கிட்ட காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி.